உண்மையாக என்ன விசுவாசிக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார். ஆமென். ஆமாம், நம்முடைய ஜெபத்துக்கு நம்மவே பதில் பெற முடியல என்று சொன்னால் அப்புறம் வேற யாரும் ஜெபம் பண்ணி அதுக்கு பதில் பெறணும் என்கிற அந்த முறையெல்லாம் நம்முடைய வேதத்தின்படி சரியான ஒழுங்கல்ல. நம்முடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். ஏன்னா நம்முடைய இருதயத்தை அவர் பார்க்கிறார், நம்ம சீர் பண்ண வேண்டிய விதமாக சீர் பண்ணுகிறார், ஒழுங்கு பண்ணுகிறார். எப்படியும் நம்ம ஜெபிக்கக்கூடிய மக்களாக அப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஜெபத்தினுடைய முடிவாக வருகிறதான பலன் என்னது? ஜெபம் பண்ணால் நமக்கு ஆண்டவர் என்ன தருகிறார்? விசுவாசத்தை தருகிறார். முதல்ல விசுவாசத்தை தருகிறார். ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண விசுவாசத்தை தருகிறார். விசுவாசம் உள்ள ஜெபம்தான் ஜெபிக்கணும். ஆனால் ஜெபம் பண்ணின பிறகு நமக்குள்ளே செயல்படுகிற ஒரு காரியம் என்னென்னா விசுவாசம் வந்துடுது. விசுவாசம் வந்து சாதாரணமான விசுவாசம் இல்லை. விசுவாசத்தோட தைரியம் வந்துடுது. விசுவாசத்தோட கூட அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறதுக்குரிய தைரியம் வந்துடுது. நம்முடைய கர்த்தர் நம்ம நடத்துவார், கர்த்தரால் அது ஆகும் என்று சொல்லுகிற ஒரு தைரியம் வருகிறது. தைரியத்தோடு ஞானம் ஆண்டவர் தருகிறார். ஆக விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறது மட்டுமல்லாமல்ல, நம்ம கர்த்தருடைய ஞானமும் நமக்கு ஆண்டவர் தருகிறார். அந்த ஞானத்தையும் இச்சையடக்கத்தையும் பொறுமையும் தேவபக்தியும்
பொறுமையோட தேவ பயத்தோட சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோட அன்பையும்.
சகோதர சிநேகத்தையும் அன்பையும் கூட்டி வழங்குங்கள் என்று சொல்கிறார்.
2 பேதுரு 1.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2 பேதுரு,
2 பேதுரு 1 அதிகாரம் 5-6.
ஆமாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே விசுவாசத்தோட தைரியத்தையும் தைரியத்தோட கூட ஞானத்தையும் ஞானத்தோட கூட இச்சையடக்கத்தையும் இச்சையடக்கத்தோட பொறுமையும் பொறுமையோடு கூட தேவபக்தியும் தேவபக்தியோட சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோட தெய்வீக அன்பையும் கூட்டி வழங்குங்கள் என்று சொல்லி சொல்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தின் பலன், விசுவாசத்துக்குத்தான் நம்ம முதல்ல கொண்டு வருகிறார். ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நமக்குள்ளே ஒரு தைரியம் வருகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த பலவீனமான வார்த்தைக்கே இடமில்லாத அளவுக்கு நான் இத்தனை இது சரியில்லை, அது சரியில்லை, இது குறை அது குறை என்ற வார்த்தைகளை பேசுகிறதுக்கு இடமில்லாதபடிக்கு ஜெபம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அந்த ஜெபத்தினுடைய முடிவான காரியம் எதுன்னா தைரியம், விசுவாசம் வருது. விசுவாசத்துக்கு விசுவாசத்தின் பலனாக ஆண்டவர் அற்புதங்களை அவர் செய்கிறார். விசுவாசம் இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னா, விசுவாசம் வந்துட்டால் நம்ம என்ன செய்வோம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். விசுவாசம் வந்துட்டால் அடுத்தது என்னது? ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபமே பண்ணி கொண்டிருக்கிற மாதிரி இல்லாமல் கர்த்தர் இப்படியான நன்மையான காரியங்களை தொடர்ந்து செய்கிறார் என்று சொல்லி விசுவாசம் வந்துருச்சுன்னா எல்லாவற்றுக்காகவும் நம்ம ஸ்தோத்திரம் செய்ய ஆரம்பிக்கிறோம். ஏன்னா கர்த்தர் அதை ஜெபத்தை கேட்டிருக்கிறார், கர்த்தர் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார் என்று சொல்கிற ஒரு உறுதி நமக்குள்ளே கிடைக்கிறது. மார்க்கு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்தில் 24ஆம் வசனம் என்று நினைக்கிறேன்.
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது,
ஆகையால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொண்டீர்களோ
எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள்.
அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள்,
அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறார்.
அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதிரியெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லி இருக்கிறது. நல்லா கவனியுங்கள். என்னவா? நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள்.
அதை பெற்றுக்கொண்டு விசுவாசி.
பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். ஜெபம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நம்ம ஜெபத்தையே அழிச்சிடுற மாதிரி பேசிடக்கூடாது. ஆண்டவர் வந்து, ஆண்டவரே செய்யுங்க, ஆண்டவரே சுகத்தை கொடுங்க, ஆண்டவரே பலத்தை கொடுங்க ஆண்டவரே என்றெல்லாம் நம்ம சொல்லி ஜெபம் பண்ணிட்டு அதெல்லாம் சுகமாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லுகிற பலவீனமான வார்த்தைகள் அங்கே இடமே இல்லை. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் தருகிறார் என்று சொன்னால், ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.